Hi friends, welcome back to Sivaprathi creations. எனக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கஸ்டமர் வந்து நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு sarees, blouse எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மாடலில் எங்கள் அம்மா வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறோம், மறக்காமல் பாருங்கள். இந்த சாரீ, ப்ளவுஸு, chudithar எல்லாமே வந்து எங்கள் அம்மா வந்து ரெண்டே ரெண்டு நாளில் முடித்தாங்க. கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க. அது கெஸ்ட்டு வந்திருந்தால் எவ்வளோ வேலை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த டைமில் எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டாங்க. அது எங்கள் அம்மா எப்படி ஸ்டிச் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு சாரீ வந்து ஆர்எம்கேவியில் எடுத்திருக்காங்க. இந்த சாரீ வந்து ஆனியன் பிங்க் கலர்னு ஒரு இருக்குல்ல, அந்த கலரில் வந்து பாடி ஃபுல்லாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து காப்பரில் வந்து ஜிக்ஸாக் வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்து கொடுத்துருந்தாங்க, மெரூன் கலர். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் ஒரு சாரீ காமிச்சால அதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டிக்கு எடுத்திருக்காங்க. இது வந்து ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் வந்து பாடி ஃபுல்லாக வந்துருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ எயிட்டிக்கு எடுத்திருக்காங்க. இந்த சாரியில் வந்து பார்டரில் வந்து காப்பர் கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து கல்யாணம் சாரீ. இந்த சாரீ வந்து பல்லு வந்து நாட்டு போடுறதுக்கும் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கும் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து எங்கள் சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இதுதான் வந்து மூணு சாரீ அவங்க கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபால்ஸ் வந்து நாங்கள் வந்து இதில் வந்து ஃபுல் சாரீ இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஹேண்ட்லேயே தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். இது வந்து அவங்க இந்த ப்ளவுஸை நாங்கள் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். அளவு ப்ளவுஸாக இதை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பிக்சரில் வந்து என்ன மாதிரி மாடலை கொடுத்துருக்காங்களோ அதே மாடலாக நம்ம வந்து அந்த சுடிதாரில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த chudithar வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு எடுத்திருக்காங்க. இதில் வந்து சரியில் வந்து ஃப்ளவரை வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த chudithar வந்து நை ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு எடுத்திருக்காங்க. இந்த எல்லோ கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் வந்து நெக்கு வந்து அவங்க கொடுக்கல, நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். வந்து அவங்க பேண்ட்டு ஷால் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு chudithar வந்து தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு எடுத்திருக்காங்க. இதில் வந்து என்ன வந்து டிசைன் இருக்கோ இந்த அதே டிசைன் தான் வந்து அந்த சுடிதார்லேயும் அந்த கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இந்த சுடிதாரில் மட்டும் அவங்க வந்து நெக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இதே நெக்கு தான் நம்ம வந்து இதில் வைக்க போகிறோம். இதோட மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதில் வந்து இதுதான் வந்து பேண்ட்டு ஷாலும் அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களே வந்து லைனிங் இதுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு லைனிங்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் இந்த சுடிதாருக்கு டாப்பும் பேண்ட்டும் வந்து அவங்களே வந்து அளவு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை எப்படி எங்கள் அம்மா வந்து எந்த மாடலில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு chudithar. ஃபஸ்ட்டு chudithar வந்து அந்த ப்ளூ கலராக நான் வந்து சாஃப்டாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது வந்து சேமாக வந்து நாங்கள் அதே அதில் இருக்கிற நெக்கை தான் நாங்கள் அதில் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து சென்டரில் வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து பட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஹேண்டுக்கு வந்து லேஸ் நாங்கள் கொடுத்துருந்தோம். ரெண்டு ஹேண்டுக்குமே நாங்கள் வந்து லேஸ் கொடுத்துருந்தோம். பேக் சைடில் நாட் கொடுத்துருந்தோம். நாட்டு வந்து எல்லா இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இந்த ஒரு கஸ்டமர் தான் வந்து இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேண்ட்டில் வந்து லைட்டாக வந்து ஒரு கர்வ் கொடுத்துருக்கோம். ஹிப்பில் வந்து நம்ம எலாஸ்டிக் கொடுத்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு சுடிதாருக்கு போயிடலாம். இது வந்து கஸ்டமரே வந்து நெக்கு டிசைன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும், ஒரு இதில் வந்து ஒரு கர்வ் மாதிரி வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரிப் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நடுவில் வந்து அந்த பட்டன் வந்து அவங்களே கொடுத்ததுனால நாங்கள் வந்து அப்படியே வச்சுட்டோம். இதில் வந்து ஹேண்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு லேஸ் கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு லைன் லேஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வந்து அந்த சரி வந்து அந்த ஃப்ளவர் வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து செகண்ட் டாசல்ஸ். இதுலேயும் நாங்கள் வந்து அந்த லேஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பேக் சைடில் வந்து இந்த இந்த இதில் இருக்கிறது எல்லாமே வந்து நாட் வர மாதிரி தான் வரும். இது வந்து பேண்ட்டு. பேண்ட்டு வந்து கீழே வந்து நாங்கள் லேஸ் வச்சுருக்கோம். கஸ்டமர் கேட்டதுனால நாங்கள் லேஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு எண்டில் மட்டும் நாங்கள் வந்து ஒரு வி மாதிரி ஒரு ஒன் இன்ச்சுக்கு நாங்கள் வந்து கேப் விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து அந்த கால்லையும் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். ஒரு ஒன் இன்ச்சுக்கு தான் நாங்கள் வந்து கேப் விட்டுருந்தோம். இப்போ நம்ம வந்து செகண்ட் சுடிதாருக்கு தேர்ட் சுடிதாருக்கு போயிடலாம். நம்ம தேர்ட் சுடிதாரில் வந்து நம்ம வந்து நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருப்போம். இந்த இங்கே வந்து எல்லோ கலரில் வந்து நிறைய தெரிஞ்சதில்ல, அந்த எல்லோ கலர்லேயே தான் நம்ம வந்து நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் நாட் வந்து வரும். அதே மாதிரி வந்து ஹேண்டுலேயும் நாங்கள் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். எல்லோ கலரில் தான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் நார்மலாக வந்து டேசல்ஸ் வைக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இதில் இது வந்து தேர்டு டேசல். இது வந்து பேண்ட்டு. பேண்ட்டில் வந்து எலாஸ்டிக் வந்து வச்சுருக்கோம். மூணு பேண்ட்லேயும் வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கீழே மட்டும் நாங்கள் வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து வி ஷேப்பில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இருக்கிற மூணு சுடிதாரோட பேண்ட்டுமே வந்து நேரோ பேண்ட்டு. இது வந்து இன்னொரு கஸ்டமரோட chudithar. இதுவும் எங்கள் அம்மா தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க இந்த ரெண்டு நாளில்.
நெக்கில் வந்து லேஸ் வச்சுருக்கோம். ஹேண்டிலையும் அதே மாதிரி லேஸ் வந்து வச்சுருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ளவு அந்த சுடிதாரில் ஃபுல்லாகவுமே வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க் வந்து மேலே கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் கீழே மட்டும் நல்லா வந்து நிறைய ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. இதை காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் நல்லா அழகாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி இந்தாண்ட்லேயும் நாங்கள் வந்து லேஸ் வச்சுருக்கோம். பேண்ட் வந்து நார்மல் பேண்ட் மாதிரி நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளீட் வச்சு கொடுங்க, கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கஸ்டமரே வந்து நம்மளுக்கு வந்து மூணு வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா வந்து chudithar வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து எங்களோட ஸ்டிச்சிங் பேட்டர்ன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால வந்து இன்னும் மூணு இது கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அந்த கல்யாண சாரீ வந்து நான் காமிக்கிறேன். இதை வந்து நாங்கள் எப்படி ஃபால்ஸ் வச்சோம் நான் சொல்கிறேன். இதில் வந்து நாங்கள் வந்து ஓரெல்லாம் அடித்தாச்சு. அதில் வந்து நம்ம பல்லுவில் வந்து நம்ம நாட்டும் போட்டாச்சு பாருங்கள். இது வந்து full look of the saree. நாங்கள் அந்த ஃபால்ஸ் வைக்கிறது வந்து கீழே மட்டும்தான் நாங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணியிருக்கோம். பட் ஆனால் மேலே வந்து நாங்கள் ஹேண்டில் தான் நம்ம வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். கீழே வந்து மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். மேலே மட்டும் நாங்கள் வந்து ஹேண்டை ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து அது வந்து இப்போ நம்ம நார்மலாக வந்து மிஷினில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா அந்த சரியெலாம் வந்து தூக்கிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம வந்து ஹேண்டில் வந்து பண்ணியிருக்கோம். இது கோல்டன் கலர் சாரீ வந்து அந்த சாரீ ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக வந்திருக்கு. அதனால வந்து அது டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு நம்ம வந்து அதனால நம்ம வந்து ஹேண்டில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து ப்ளவுஸோட வந்து லாஸ்ட் அவுட்ஃபிட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்ம வந்து பேக் சைடில் வந்து பட்டன் கொடுத்துருக்கோம். அதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்திங்கன்னா வந்து பாம் பாம்பும் நம்ம வந்து வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே ஆனியன் பிங்க் கலரில் வந்து நாங்கள் வந்து பைப்பிங் வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயே வந்து பைப்பிங் வச்சுருக்கோம். இதான் வந்து சாரீ. சாரியில் வந்து ஜிக்ஸாக் கொடுத்துருக்கோம். காப்பரில் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பல்லுவில் வந்து ஹெவி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் காப்பரில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ப்ளவுஸுக்கு போயிடலாம். இந்த சாரியோட கலர் வந்து ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலரில் வந்து பாடி கலரில் வரும். அதுக்கப்புறம் வந்து ட்ராப்ஸ் மாதிரி வந்து அங்கங்கே வந்து அதில் கு அதுக்குள்ளே வந்து டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பல்லுலேயும் வந்து சூப்பரான டிசைன்ஸு ஹெவி ஒர்க்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் வந்து டார்க் ப்ளூ மாதிரி தெரியும், அதோட லைட் ஷேடில் வரும். ப்ளவுஸ்லேயே வந்து அவங்களே வந்து பார்ட்ரு இருந்ததுனால பார்ட்ரு வந்து ஹிப்பு அந்த ப்ளவுஸ் கீழேயும் நம்ம வச்சாச்சு, ஹேண்டுக்கும் நம்ம வச்சாச்சு. இதோட நாட் வந்து நம்ம ஷூக்கு வந்து லேஸ் கட்டுவோம்ல, அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கோம். இதில் டேசல்ஸ் வந்து ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் வந்து ப்ளூ அந்த பாட் மாதிரி வந்து லா கீழே வரும்.
இந்த மாதிரி டாசல்ஸ் வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். உங்களுக்கு இந்த எல்லா டாசல்ஸ்லேருந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள். எந்த chudithar இல் இருக்கிற நெக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.